வணக்கம் தரன். இந்த இலட்சியம் துடைத்தலை நீங்கள் விளக்கமாக முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், இப்படியானவர்கள் நாங்கள் விமர்சிப்பது அல்ல, எம் இனத்திற்குள் எதை இவர்கள் அடக்கி வைக்கின்றார்கள் என்ற ஒரு பார்வைதான் இருக்கிறது. இது இலட்சியம் துடைத்ததில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதைத்தான் நாங்கள் தெளிவூட்டுகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த அர்ச்சுனா என்கின்ற விடயத்தை எங்களுடைய ஊடகங்கள் சகலதும் அதை தாங்கிக் கொண்டு அதை அப்படியே நின்று கொண்டு அதையே எம்மினம் அதை வைத்துக்கொண்டு நாளாந்தம் இணையதளங்களில் உரையாடிக்கொண்டு காலங்களையும் நேரங்களையும் கடத்தி கொண்டு இருப்பதுதான் இலட்சியம் துடைத்தல். இப்போ உண்மையாகவே நாங்கள் ஈழத்தமிழர்கள் ஒரு பிரச்சனைக்குள் இருக்கின்றோம். கையளிக்க பெற்றவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், ஒரு போர்க்குற்றம், ஒரு இனத்தினுடைய அபிலாசைகள், இந்த விடயங்களை எல்லாம் அதைவிட கல்விகளை கற்று பட்டங்களை பெற்று இன்று வேலை இல்லாமல் இருக்கின்றவர்கள், ஏழைகள், இவர்களுடைய வாழ்வியல், இப்படி பல விடயங்கள் இருக்கின்ற போது எம் இனத்தை சிந்திக்க விடாமல் இப்படி ஒரு பிரச்சனைக்குள் வச்சிருப்பது, அங்காங்கே யாழ் மாவட்டத்தில், வன்னியில், மட்டக்களப்பில், அம்பாறையில் ஒரு ஒரு பிரச்சனையாக இப்படி காட்டுவது என்னவென்றால், எம் இனத்தை அடுத்த கட்டங்களுக்கு செல்லாத அளவு அதை நிறுத்தி வைப்பது. அப்போ அந்த நிறுத்தல் பணியைத்தான் அர்ச்சுனா போன்றவர்கள் மிக தெளிவாக காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இந்த கடந்த காலங்களில் இந்த பொது ஜனாதிபதி வேட்பாளர் அவர்களினுடைய நடவடிக்கைகள் ஈழத்தமிழர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து பயணித்திருந்தோம். அப்படி பயணிக்கின்ற போது அந்த காலங்களிலிருந்து இன்று வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புரியும் அர்ச்சுனாவினுடைய செயல்பாடு என்ன இருக்கிறது என்பது. அது ஈழத்தமிழர்களை அடுத்த கட்டங்களுக்கு யாரையும் சிந்திக்க விடாமல் அந்த இடத்தில் நிறுத்தி வைப்பது, அதனால் ஒரு பிரச்சனை போல் பாராளுமன்றங்களிலும் இதையும் காட்டிக் கொண்டிருப்பது, பாராளுமன்றங்களில் ஒரு நகைச்சுவை போன்ற நாட்களை கடத்தி கொண்டிருப்பது. ஒரு அமர்வு என்பது பாராளுமன்றத்தில் அது நடக்கின்ற போது அது அந்த மண்ணுக்கு மண்ணில் வாழுகின்ற சார்ந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் அது தேவையான நிமிடங்கள், அதை பற்றி பேச வேண்டிய நிமிடங்கள். ஆனால் இது ஒரு தனி பகை கொண்டு இவர்கள் எங்களினுடைய மக்களினுடைய அடுத்த கட்ட முயற்சிகளை இடைநிறுத்துவது, இதுதான் அந்த இலட்சியம் துடைப்பு. அப்ப எல்லோரும் எதற்குள் நிற்கிறார்கள் என்றால், இந்த அர்ச்சுனாவினுடைய பிரச்சனையை தூக்கி கொண்டு ஊடகம் அவருக்காக சார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயங்களை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழர்களுக்கு மிக பெரும் ஒரு அவமானத்திற்குரிய விடயமும் அடுத்த கட்டங்களுக்கு முயற்சி பண்ணி முயற்சிகளை மேற்கொண்டு போகாத அளவுதான் இருக்கிறது. இதுதான் கடந்த ஒரு நேர்காணலில் கூட பொன்னம்பலம் அவர்களினுடைய மகன் அவர்கள் ஒரு இடத்தில் உரையாற்றியிருப்பார், நீங்கள் பாருங்கள். இந்த வாக்கு பெற்றவர்கள் அது டக்ளஸ் தேவானந்தா, அங்கேன் போன்ற வாக்குகளைத்தான் பெற்று இதற்குள் உள்ளுக்கு வந்தார்கள் என்ற ஒரு மாயை கருத்தை இங்கே முன்வைப்பார்கள். அது நிஜமல்ல. இப்போ பல குழுக்களாக பிரிந்து சுயாட்சி வேட்பாளராக நிற்கின்ற போதே அவர்களுடைய வாக்குகள் அங்கே சிதைக்கப்படுகிறது. இது ஒரு நடவடிக்கை, ஒரு இனத்தினுடைய அபிலாசைகளை துடைக்கின்ற நடவடிக்கைகள் அவர்கள் மிக துல்லியமாக நகர்ந்து கொண்டு செல்லுகின்றார்கள். அப்ப இப்படி போன்றவர்கள் அவர்களுடைய தொழில்களையும் அவர்களுடைய விடயங்களையும் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் நிற்பார்கள். அப்ப இவர்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் ஒரு பகுதியை யோசித்து பார்த்தீர்கள் என்றால், ஈழத்தமிழர்களுடைய அரசியலுக்காக ஒரு அரசியலுக்குள் வருகின்றவன் அவன் எந்த கட்சியோடு இணைந்து நிற்கின்றான் என்று முக்கியமில்லாமல், நான் என்னுடைய மண்ணுக்காக என்னுடைய மக்களுக்காக நான் அரசியலுக்குள் இறங்கி வேலை செய்திருக்கிற வருகிறேன் என்றால் இவர்களுக்கு என்னத்துக்கு ஈகோ இருக்கிறது? அப்ப இந்த ஈகோ மத்தியில் பார்க்கின்ற போதே உங்களுக்கு புரிய வேண்டும், அவர்கள் அவர்கள் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்காகவும் ஒரு ஒரு அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் காய் நகர்த்துகின்ற விடயங்களுக்காகவும் தானே இவர்கள் அரசியலுக்குள் வருகின்றார்களே தவிர இனத்தினுடைய அடிப்படை அரசியலுக்காகவோ அல்லது அதுக்குரிய முன்னேற்றத்திற்காகவோ அல்ல. எம் இனத்தினுடைய அரசியலுக்காக முன்னேற வேண்டுமென்றால் நாங்கள் சொல்லுகின்ற விடயங்களை இவர்கள் இறுக்க பற்றி கொண்டிருப்பார்கள். அதுதான் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு கட்டமைப்புக்கு கீழ் இருந்து கொண்டு அவர் எங்களினுடைய ஈழத்தமிழருடைய அரசியலை மிக தெளிவாக எடுத்துச் செல்வது. அப்ப இந்த மிக தெளிவாக எடுத்துச் செல்வதென்றால் இருக்கிற நேரங்களையும் காலங்களையும் எங்களுடைய மக்களுக்காக செலவழிப்பது பாராளுமன்றங்களில். இது யாழ்ப்பாணத்தில் அது நடந்தது, இது நடந்தது, அங்கே ஊழல் நடந்தது, இங்கே நடந்தது ஒரு ஒரு பிலிமுகளை காட்டிக்கொண்டு அந்த மக்களை அடுத்த கட்டங்களுக்கு சிந்திக்க விடாமல் அதற்குள் தடுத்து வைப்பது, அதுதான் அந்த இலட்சியம் துடைத்தல். அப்ப இப்படியான விடயங்களில் இருந்து நாங்கள் விழு விடுபட வேண்டுமென்றால் முதலில் ஆரோக்கியமான கருத்தரங்குகளை ஈழத்தமிழர்களினுடைய புத்திஜீவிகள், அரசியல் தெளிவார்ந்தவர்கள் முதலில் ஒரு இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. என்றால் இணையதளங்களில் நின்று கொண்டு நாங்கள் ஒருவரை பற்றி விமர்சித்து கொண்டு அவரையே திருப்பி திருப்பி காணொளிகள் போடுவதால் எம் இனம் இதை சார்ந்த ஒரு விமர்சனமாகவே நினைப்பார்களே தவிர அவர்கள் தங்களுக்குரிய ஒரு எங்களுடைய இனத்தினுடைய அடிப்படையில் என்ன நடக்கிறது, எங்கே இது குலைக்கப்படுகிறது என்பது சிந்திக்க மாட்டார்கள். அப்ப எந்த இடத்தில் இதை சிந்திக்க வேண்டும் என்பதை தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்பதென்றால், அர்ச்சுனா போன்றவர்களினுடைய நிகழ்ச்சி நிரல் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லாமல் அதற்குள்ளே சுருட்டி வைக்கப் போகின்றது. நீங்களும் இப்படி எங்களுடைய காலங்களை கடத்திவிட்டு அப்படியே மௌனமாக்கப்படுவீர்கள். அப்ப இந்த மௌனமாக்கல் தான் இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கு செல்லுகின்ற போது இந்தியாவில் இருக்கின்றவர்கள் மிக இலகுவாக இலட்சியம் துடைத்தலை ஈழத்தமிழர்களை துடைத்தெறிந்துவிட்டு இன்று ஜனாதிபதி போகின்ற போது அவர்கள் ஒரு ஒற்று எதிர்ப்பையும் காட்டியவர்கள் அல்ல. போர்க்குற்றத்துக்கு ஒரு நீதி கேட்டவர்கள் இல்லை, தம்பி பாலச்சந்திரனுக்கு ஒரு நீதி கேட்டவர்கள் அல்ல, கையளிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி கேட்டவர்கள் அல்ல, அல்ல தடை செய்யப்பட்ட நச்சு குண்டுகளையும் எரிவாயுகளையும் தடை செய்யப்பட்ட பல்குழலையும் அடித்து எங்கள் மக்களை இனஅழிப்பு செய்தவர்களை பற்றியும் அவர்களுக்கு இனி அவர்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் உங்களை பதினைந்து ஆண்டுகளாக அவர்கள் இலகுவாக இலட்சியத்தை துடைத்திருந்தார். அந்த வெற்றியின் தாக்கம் தான் இங்கே அர்ச்சுனாவை முளையிட்டு வைக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய இனத்தை நீங்கள் இலகுவாக முன்னெடுத்து செல்ல முடியும். இது நீங்கள் சொல்ல வேண்டிய கடமைகளை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருங்கள். உங்களை போன்ற தேசியவாதிகளும் முக்கியமான ஊடகங்களும். இந்த ஊடகங்கள் அர்ச்சுனாவை தூக்கி பிடித்து கொண்டு பாராளுமன்றத்தில் அவர் சத்தி எடுத்தார், அதை இவர் துடைத்தார் என்று ஈழத்தமிழர்களை அப்படியே ஒரு நிலைக்குள் வைத்திருக்காமல் நாம் அடுத்த கட்டம் எதை சிந்திக்க வேண்டும், எப்படி ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும், எப்படி அந்த அரசியலை நாங்கள் உருவாக்கி கொண்டு ஒரு திடமான ஒரு ஈழத்தமிழர்களாக வலம் பெற வேண்டும் என்றால் நாம் முதலில் ஒற்றுமையாக வேண்டும். அதே போன்று இன்று இரு அன்றும் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றும் இருப்பவர்கள் டக்ளஸ் தேவானந்தாக்கு விழுந்த வாக்கு, அங்கேனுக்கு விழுந்த வாக்கு அரசாங்கத்துக்கு விழுந்திருக்கு என்று நினைத்தீர்கள் என்றால் உங்களைப் போல் ஒரு முட்டாள்கள் உலகத்தில் இருக்க மாட்டார்கள். ஒரு இனத்தினுடைய அபிலாசைகளை மிக தெளிவாக அரசியல் ரீதியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள் என்றால் இந்த நிலைமை வந்திருக்காது. இங்கே அரசியலில் மக்களும் தெளிவு அல்ல, இருக்கின்றவர்களும் தெளிவு அல்ல. அப்போ ஒரு அரசியல் கருத்தரங்குகளை புத்திஜீவிகள் தொடர்ச்சியாக உரையாற்றுங்கள், செய்து கொண்டிருங்கள். அதுதான் இனத்திற்கு ஒரு சிறந்த விடயங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு நேரத்தை கடத்துகின்ற விடயம், இலட்சியம் துடைத்தல் என்பதை மீண்டும் நாங்கள் உங்களோடு உறுதிப்படுத்துகின்றோம். நன்றி தரன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.